சூப்பராக இருக்கு. இரநூத்தி முப்பது ரூபா.
இரநூத்தி முப்பது.
முப்பது பட்டு.
இப்படி ஒரு ரேட்டில் இப்படி ஒரு சேலை எங்கேயுமே பார்க்க முடியாது.
எங்கேயுமே பார்க்க முடியாது. வேற டூ டென் தேர்ட்டி ருபீஸ் அடிக்காது பாருங்க.
வேறு கடையில் கிடைக்குமா அதெல்லாம்? ரூபா
நூற்றி தொண்ணூறு ரூபா. சம்மர் ஸ்பெஷல் லண்டன் பியூட்டி பாருங்க, சூப்பராக இருக்கும். இது வந்து பிளவுஸு, இது முந்தானி. கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க சார், அவ்வளோ அழகாக இருக்குது. நூற்றி இருபது ரூபா. எங்கேயுமே மதுரையில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும் அந்த ரேட்டுக்கு. சூப்பராக வச்சுருக்கோம் நாங்கள். இது முந்தானி, இது உடம்பு ஃபுல்லாக நல்லா டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வேறு இரநூறுவா தான் சார். சூப்பராக இருக்க cotton சாய்ஸ் வேறு இரநூறுவா தான். வணக்கம் சார், நாங்கள் ஸ்ரீ சுப்லக்ஷ்மி டெக்ஸ்டைல் நோபத் கானா ஸ்ட்ரீட்லேருந்து பேசுகிறேன், மதுரை. நம்ம கடை வந்து மதுரையில் இருக்க வழக்குத்தூணில், உங்களுக்கு வழக்குத்தூணில் இருக்க நோபத் கானா ஸ்ட்ரீட்டில் இருக்குது, ஏகேஎம்எஸ் சந்தில் இருக்குது, நோபத் கானா ஸ்ட்ரீட்டில் இருக்குது. ஏகேஎம்எஸ் கேட்டால் யார் வேணும் சொல்லுவாங்க உங்களுக்கு. இந்த சந்தில் தான் நம்ம கடை வச்சுருக்கோம், Sri Subhalakshmi textile. Summer special நூற்றி தொண்ணூறுரூவா, நூற்றி தொண்ணூறுரூவா, நூற்றி தொண்ணூறுரூவா.
தொண்ணூறுரூவா.
சம்மர் ஸ்பெஷல் லண்டன் பியூட்டி பாருங்க, சூப்பராக இருக்கும். கலர் சார்ட் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. லண்டன் பியூட்டி எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க சார். இது வந்து ப்ளவுஸு, இது முந்தானி, உடம்பு பாருங்க சூப்பராக இருக்குது. இது பாருங்க பார்டர் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த பார்டர் பாருங்க சூப்பராக இருக்குது. ஜெரி பார்டர் போட்டிருக்கு. வேறு நூற்றி தொண்ணூறுரூவா தான். One ninety. Summer summer special ஃபுல்லாக வீடியோ போட்டுட்டு இருக்கோம். அதுட்டு பாருங்க, சம்மர் ஸ்பெஷலில் பியூர் cotton ஃபுல்லாக வேறு நூற்றி தொண்ணூறுரூவா, ஒன் நைன்ட்டி ருபீஸ், நூற்றி தொண்ணூறுரூவா. நம்ம கடை சுப்புலட்சுமியில் வந்து உங்களுக்கு என்ன ரேஞ்சில் சேலை வேணும் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் இந்த ரேட் மட்டும் நீங்கள் சொல்லணும், இந்த ரேட் வேணும். கலர் சார் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. கலர் சார் பாருங்க சார், அவ்வளோ சூப்பராக இருக்குது, அழகாக இருக்கும். வேறு ஒன் நைன்ட்டி, நூற்றி தொண்ணூறுரூவா, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது பாருங்க ரசகுல்லா, சில பேர் ரசகுல்லா, சம்மர் ஸ்பெஷல் ரசகுல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நூற்றி இருபது ரூபா, ஒன் டுவெண்ட்டி, நூற்றி இருபது ரூபாவில் ரசகுல்லா சேலை சம்மர் ஸ்பெஷல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நூற்றி இருபது ரூபா தான். ஒன் டுவெண்ட்டி ருபீஸில் வந்து பார்டர் போட்ட நீட்டாக இருக்கும். கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க சார், அவ்வளோ அழகாக இருக்குது. நூற்றி இருபது ரூபா. எங்கேயுமே மதுரையில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும் அந்த ரேட்டுக்கு. நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். இது பாருங்க சார் ப்ளவுஸு, இது பாருங்க ப்ளவுஸ் உங்களை வட்டி உள்ளே வரும், நல்லா நீட்டாக இருக்கும். உங்களுக்கு வேலை மிச்சப்படுறாங்க. கண்டிப்பாக நீங்கள் ப்ளவுஸ் வட்டி இங்கே உள்ளே பர்ச்சேஸ் இருக்குது. அடுத்து பாருங்க, இது முந்தானி இருக்குது, இவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்டர் இருக்குது. வேறு நூற்றி இருபது ரூபா, ஒன் டுவெண்ட்டி ருபீஸில் வந்து நீங்கள் அழகான ஐட்டம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, சூப்பராக இருக்குது. பார்டர் பிளேன் நூற்றி இருபது ரூபா, ஒன் டுவெண்ட்டி ருபீஸ். இத்தனை சேலை வேணும் கேட்டால் நமக்கு உங்களை கடையில் நம்ம கடையில் கிடைக்கும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணால் போதும். ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா வித்தியாசமாக நீங்கள் இங்கே ஒரு கடைக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை கடையில் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இல்லைன்னு நீங்கள் வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது ப்ளவுஸு, நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ப்ளவுஸ் சேலை எல்லாம் பக்காவாக இருக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீட்டாக இருக்கும். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகான போட்டிருக்காங்க, எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. கலர் சார்ட் பாருங்கள். இதில் எத்தனை கலர் வேணும் கேட்டால் கொடுப்போம். எவ்வளோ சேலை வேணும் கொடுப்போம். நல்லா அழகழகான மாடல் வச்சுருக்கோம். வேறு ஒன் டுவெண்ட்டி ருபீஸ், நூற்றி இருபது ரூபா.
இதுல நாலு.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
Cotton choice
cotton choice வேறு இரநூறுவா தான். Two hundred rupees only summer special தான். இந்த வெயிலுக்கு தாங்காது, இதனால தான் ஃபுல்லாக வந்து கஸ்டமருக்கு சம்மர் ஸ்பெஷல் காமிச்சிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்க cotton சாய்ஸ் வேறு இரநூறுவா தான். இந்த பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பாருங்க, அவ்வளோ அழகான மாடல் இருக்குது. அவ்வளோ வித்தியாசமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க சார், அக்கா தங்காச்சி கண்டிப்பாக பாருங்க, அவ்வளோ சூப்பராக வச்சுருக்கோம் நாங்கள். இது முந்தானி, இது உடம்பு ஃபுல்லாக. இந்த பாருங்க, அவ்வளோ ஃபேன்சியாக இருக்கும். நல்லா டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வேறு இரநூறுவா தான் சார். இது முழு இது வந்து ப்ளவுஸு வேறு இரநூறு ப்ளவுஸு, இது வந்து முந்தானி வேறு இரநூறுவா தான்.
இது டூ ஹண்ட்ரடா? ப்ளவுஸு
Two hundred rupees.
இது எவ்வளோ மினிமம்?
மினிமம் த்ரீ தான், மூவாயிரம் ரூபா.
மூவாயிரம் கடைக்கு வந்தா.
கடைக்கு வந்தால் மூவாயிரம், ஆன்லைன் வந்து ஃபைவ் தௌசண்ட் தான்.
ஆன்லைன்
ஐயாயிரம் ரூபா. ஐயாயிரம் ரூபா பர்ச்சேஸ் பண்ணணும் கண்டிப்பாக. ஆன்லைன் பர்ச்சேஸ் வந்து ஐயாயிரம் தான். எதுக்கில் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஐயாயிரம் ரூபா எந்த கஸ்டமருக்கு வேணும் சொல்லுங்கள், நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வீடியோ காலிங்கில் காமிச்சிருவோம். டக்கு டக்கு டக்குன்னு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்லா வித்தியாசமாக இருக்கும். நல்லா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்கும். வந்து பர்ச்சேஸ் பண்ணால் போதும். டிஃப்ரெண்ட்டான குவாலிட்டி இருக்குது, வித்தியாசமாக இருக்குது, நல்லாயிருக்கும். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். நல்லா சூப்பர் சூப்பர் குவாலிட்டி இருக்கும். வேறு இரநூறுவா தான்.
விசிறி மடிப்பில் cotton
சூப்பராக இருக்குது. இரநூத்தி முப்பது ரூபா.
இரநூத்தி முப்பது.
முப்பது பட்டு
இப்படி ஒரு ரேட்டில் இப்படி ஒரு சேலை எங்கேயுமே பார்க்க முடியாது.
எங்கேயுமே பார்க்க முடியாது. வேறு டூ டென் தேர்ட்டி ருபீஸ் அடிக்காது பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
வேறு கடையில் கிடைக்குமா அதெல்லாம்? நீங்கள் உங்கள் கையில் கொடுங்க பார்ப்போம். நீங்கள் பாருங்கள்.
இரநூத்தி முப்பது ரூபா with stone with border, அழகாக இருக்கும்.
only one John, ஜஸ்ட் ஒன் ஜான் தான்.
சூப்பராக இருக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஒன் ஜானை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது சின்ன
வேறு இரநூத்தி முப்பது ரூபா, டூ தேர்ட்டி ருபீஸ்.
டூ டூ தேர்ட்டியில் கல் ஒர்க்கு, ம் பார்டர் இருக்குது, காப்பர் வேறு.
கல் வச்சது, பார்டர் வச்சது, ஃபுல்லாக வித் பிளவுஸ் ஆறு முப்பது, காப்பர் வேறு.
அதே
வெறும் இரநூத்தி முப்பது ரூபா ஸ்பெஷல் cotton.
இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு கல்யாணம் கல்யாணமே பண்ணிடலாமா?
கல்யாணமே பண்ணிக்கலாம்.
ம்
டூ தேர்ட்டியில் அழகா இருக்கு பாருங்க.
ம்
எவ்வளோ அழகா ரேட் வந்து ஆஃபர்ல போட்டுருவோம்.
கலர் வேறு செமையாக இருக்கு.
செமையா கலர் வேற offer two thirty rupees only two thirty.
two thirty ஒன்று ஓப்பன் பண்ணுங்க.
அழகா இருக்கும் சார்.
ம் கலர் சாயம்லாம் இறங்குமா?
அழகு அழகு அழகு. கண்டிப்பா கேரண்டி, கண்டிப்பா கேரண்டின்னு சொல்றேன்.
கண்டிப்பாக இறங்குமா?
கண்டிப்பா கேரண்டி. சாயம் வேலை இறங்காது. பக்கா குவாலிட்டி சூப்பரா இருக்கும். வெறும் இருநூத்தி முப்பது ரூபா ஸ்பெஷல் ஆஃபர். மக்களுக்கு ஆஃபர் வந்து வியாபாரிக்கு ஆஃபர். இந்த பாருங்க,
என்ன ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வித்துடலாமா? அது
இந்த பாருங்க சார் எப்படி இருக்கு.
விசிறி
விசிறி ஃபோல்டு எப்படி அழகா இருக்கா? இரநூத்தி முப்பதுக்கு
இரநூத்தி முப்பதுக்கு இது போதும்.
சூப்பரா இருக்கு பாருங்க.
அதிகம். ம் Two thirty rupees.
Two thirty rupees. இஸ்ர மடிப்பு cotton காட்டன்ல செஞ்சிருக்காங்க.
ஆனால் இது cotton, காட்டன்லேயே இது செஞ்சுருக்காங்க.
வேற இருநூத்தி முப்பது ரூபாயில வந்து காட்டன்ல காப்பர் டூ தேர்ட்டி ருபீஸ்.
பியூட்டிஃபுல்லாக அழகு.
அழகு, சூப்பர் அழகு, வியாபாரிக்காக அழகு.
ஓகே,
கண்டிப்பா இது சரக்கு வாங்கிட்டு போனாங்கன்னு அழகா டபுள் ரேட் விற்கலாம்.
இருநூத்தி முப்பது.
டூ தேர்ட்டி காசுக்கு இரநூத்தி நாற்பது ரூபா.
எப்படிங்க சொல்றீங்க?
சூப்பரா இருக்கும் பாருங்க. Two thirty rupees, two forty rupees, sorry two forty.
Two forty.
சூப்பரா இருக்கும் பாருங்க. வேற இரநூத்தி நாற்பது ரூபா சார். இப்படி அழகா இருக்கு. ஆஃபர், ஆன்லி ஆஃபர், சுப்லக்ஷ்மி சேனலுக்கு ஆஃபர் டூ ஃபார்ட்டி ருபீஸ். வேற இரநூத்தி நாற்பது ரூபா. இந்த மாதிரி மதுரையில் நீங்க எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாது. நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அடிச்சு சொல்றேன் உங்களுக்கு. இரநூத்தி நாற்பது ரூபா ஹோல்சேல் கவுண்டர் தான், ரிட்டைலர் கிடையாது. நாங்கள் டூ ஃபார்ட்டி ருபீஸ் பக்காவா இருக்கும். இரநூத்தி நாற்பது ரூபா, வெறும் இரநூத்தி நாற்பது சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி கலர் சார்ட் பாருங்க நீங்க, சூப்பராக இருக்கும். Two thirty two forty rupees அழகா எடுத்துக்கலாம். சூப்பர் சூப்பர் சரக்கு இருக்கு. நீங்க சுப்புலட்சுமிக்கு வந்தா போதும், எத்தனை லட்சம் கொண்டு வந்தா நீங்க எடுத்துக்கலாம். இது எவ்வளவு வெரைட்டி இருக்கு நமக்கு, ஃபுல்லா வச்சிருக்கோம். அடுத்து பாருங்க, சூப்பரா இருக்கு. வெறும் இரநூத்தி பத்து ரூபா, டூ டென் ருபீஸ். குஞ்சு போட்டது அழகா இருக்கும். இரநூத்தி பத்து. கலர் பாருங்க எப்படி இருக்கு. வேற டூ டென் அவ்வளோ அழகா இருக்கு. வேற இரநூத்தி பத்து சார். குஞ்சு போட்டது, காப்பர் போட்டது,
கொஞ்சம் இருக்குது காப்பர் பெரிய பார்டர்.
சூப்பரா இருக்கு. டூ டென் ருபீஸ் எவ்வளோ சாஃப்டா இருக்கும். வேற இரநூத்தி பத்து ரூபா, டூ டென் ருபீஸ்ல சேலை. அந்த மாதிரி குஞ்சு பாருங்க சார், சேலையோட குஞ்சு பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இந்த பாருங்க சார், இப்படி பாருங்க சார் எப்படி இருக்கு, இப்படி பாருங்க. அப்படி பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு கலர் சார்ட் கிடைக்கும். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. வேற டூ டென் சேலை பைத்தானா.
பைத்தான் காட்டுங்க காட்டுங்க.
இது பாருங்க சூப்பரா இருக்கு.
பேடிஎம் பேடிஎம் பைத்தியம் பைத்தியம் பேடிஎம் சந்தா மாமா
பேடிஎம்மா சேலை பாருங்க, பேடிஎம் சூப்பரா இருக்கு. முன்னூத்தி பத்து ரூபா, எவ்வளோ அழகா இருக்கு. Three ten rupees. இந்த கலர் சார்ட் பாத்தீங்களா எவ்வளோ அழகா போட்டிருக்காங்க. டிஃப்ரெண்டா இருக்கும். லைட் டார்க் டஸ்ட் எல்லா கலருக்கும் கிடைக்கும் உங்களுக்கு. கேமரா இது ஆறு கலர் தான் காமிச்சிருக்கோம், உங்களுக்கு பத்து கலர் கிடைக்கும். வேற த்ரீ டென் ருபீஸ் சூப்பராக இருக்கு பாருங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சார். அழகு அழகு சூப்பர் அழகு, அழகுக்கு மேல அழகு, Full fancy.
ஃபுல் ஃபேன்சி.
வேற த்ரீ டென் ருபீஸ்ல சூப்பராக இருக்கும். Three ten rupees சூப்பராக இருக்கும்.
Three ten.
சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். த்ரீ தேர்ட்டி ருபீஸ் நல்லா அழகாக இருக்குது. மீட்டர் பக்காவாக இருக்கும் நம்ம கடையில். மீட்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி, பக்கா குவாலிட்டி, நம்பர் ஒன் குவாலிட்டி, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வேறு முந்நூற்றி முப்பது ரூபா தான்.
முந்நூற்றி த்ரீ தேர்ட்டி.
வேறு முந்நூற்றி முப்பது ரூபா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். த்ரீ தேர்ட்டி ருபீஸ் எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள் சார். அழகுக்கு மேல் அழகு. இந்த பாருங்க சார், கொஞ்சம் செட் ஆக மாட்டேது. இப்படி போட்டால் கொஞ்சம் சரி பாருங்க சார். கழுச்சாடு பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது சார். எவ்வளோ அழகாக இருக்குது சார் பாருங்கள். வேறு three ten rupees, three thirty rupees sorry, முந்நூற்றி முப்பது ரூபா. இது பாருங்க ஸ்ரீமதி பாருங்க, வேறு இரநூறுவா தான். அழகாக இருக்கும் பாருங்க, சூப்பராக இருக்கும். இரநூறுவா அழகாக இருக்கும் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். புதுசி ஐட்டம் தான் ஃபுல்லாக sir. New cotton hundred percent குவாலிட்டியாக இருக்கும், அழகாக இருக்கும். அழகுக்கு மேலே அழகு பாருங்க சார், அவ்வளோ சூப்பராக இருக்குது. பர்ச்சேஸ் பண்ணாதான் சுப்புலக்ஷ்மி தான், வேறு எங்கேயுமே போகக்கூடாது. அந்த மாதிரி அழகாக இருக்கும். ஒரு கஸ்டமர் நினைக்கணும் அப்படி ஒரு தடவை வாங்கிட்டு போய் அப்படி அடுத்த மனசில் நம்ம நினைக்கணும், மதுரை போனால் சுப்புலக்ஷ்மி தான், எங்கேயுமே வாங்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு தான் கஸ்டமர் வரணும். இந்த மைண்டில் கஸ்டமர் வந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். சுப்புலக்ஷ்மின்னு பேர் வச்சு மைண்டில் வரணும். அந்த நாள் தான் நான் ரெண்டு சப்பாத்தி சேர்த்து சாப்பிடுவேன், சூப்பராக இருக்கும். வேற டூ ஃபிஃப்டி பாருங்க, பியூர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கவுண்டில் முந்நூற்றி பத்து ரூபா. ரேட்டை கம்மியாக கொடுக்குறோம் ஜி, இதுக்கு மேலே கஸ்டமருக்கு என்ன வேணும்?
அது அவங்களுக்கு தெரியாதுல்ல.
சிப் அண்ட் பெஸ்ட் கொடுக்குறோம், செல்ஃப் சர்வீஸ் தான் இங்கெல்லாம்.
அவங்க வந்து
பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு. வேற முந்நூற்றி பத்து ரூபா, த்ரீ டென் ருபீஸில் வந்து பியூர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கவுண்ட், நல்லா cotton பியூராக இருக்கு, சூப்பராக இருக்கு. இது ஃபுல்லாக யோகி சரக்கு இருக்கு, யோகி யூபிலேருந்து வந்திருக்கு, யூபி பிஆர் டிஃப்ரெண்ட்டாக நியூ டெஸ்ட். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நல்லா இங்கே பர்ச்சேஸ் பண்ணி போகிறதுக்கு எவ்வளோ பயமாக இருக்கும் தெரியுமா ஜி? நீங்கள்லாம் யூபியில் போகணும், வியாபாரம் சேலை கொண்டு வரணும்னு எவ்வளோ ரிஸ்கான வேலை. இது அக்காக்காக நாங்கள் போக வேண்டியிருக்கோம், இங்கே வேறு வழி கிடையாது. ஃபுல்லாக cotton கொண்டு வரணும். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. முந்நூற்றி பத்து ரூபாயில் வந்து எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது பாருங்க. த்ரீ டென் ருபீஸ்க்கு எதுக்கு மேலே நாங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணி என்ன ரேட் கம்மி கொடுக்குறது சொல்லுங்கள். கஸ்டமர் கமெண்ட் மட்டும் நல்லா போட்டுருங்க. ரேட் கம்மியாக கொடுக்குறோங்களா இது பாருங்க. கமெண்ட் போடாமல் வியாபாரம் பண்ணுங்க சார், அதுதான் நல்லாயிருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா ஒரு கடையில் ஹோல்சேல் கடையில் கூட்டமாக இருக்கும். ஹோல்சேல் கடை மாதிரி வந்தால் தான் நாங்கள் வியாபாரம் பண்ண முடியும். நீங்கள் வந்து ஒரு மூவாயிரம் சரக்கு எடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க, இது வந்து ஹோல்சேல் கடையில் வந்து கஸ்டமர் அட்டென்ட் பண்ண முடியல. அதுதான் நான் சொல்லுவேன்.
ஸ்டாஃபும் கம்மி. ஆமாம்,
ஸ்டாப் நமக்கு ஒரு ஃபைவ் பத்து பேர் தான் இருக்கும். பத்து பேர் நம்ம கடையில் கஸ்டமர் ஹோல்சேலர் இருக்கும்போது நாங்கள் மூவாயிரம் நாலாயிரம் வந்து அட்டென்ட் பண்ண முடியாமல் இருந்தோம். இதனால நீங்கள் கவலைப்படாதீங்க, கமெண்ட் நல்லா போடுங்க. நீங்கள் கடைக்கு வாங்க, செல்ஃப் சர்வீஸ் எடுங்க, அவ்வளோதானே. நீங்கள் நின்று நின்று சேலை எடுத்துகிட்டு போங்க, உங்களுக்கு பிடிச்சது அவ்வளோ முடிஞ்சு போயிடுச்சு. நம்ம சேலை தானே முக்கியம்.
வர்ற கஸ்டமருக்கு நாங்கள் மரியாதை கொடுத்துட்டு தான் இருக்கோம். இதுக்கு மேலே ஏதோ ஒரு கடை கூட்டமாக இருக்கும்போது நாங்கள் பார்க்க முடியலன்னு சாரி, அவ்வளோதான். ரம்ஜான் டைமிங் ரிட்டைல் கடை மாதிரி பார்க்க முடியாது.
அதான் ரீட்டைல் கடை மாதிரி பார்க்க முடியாது.
ஹோல்சேல் கடை அந்த ஹோல்சேல் கடை மாதிரி தான் பார்க்க முடியும். அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக வந்து கடைக்கு வாங்க, தப்பாக நினைக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நாங்கள் எப்பவும் மரியாதை இருக்கும், மனசுல கண்டிப்பாக மரியாதை இருக்கும்.
முந்நூற்றி பத்து.
முந்நூற்றி பத்து ரூபா சார், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சுப்லக்ஷ்மி கடைக்கு வந்தால் ஒரு லேடிஸ் வர்றாங்க, ஒரு அக்கா தங்காச்சி எல்லாம் வர்றாங்க. ஒரு நாள் நாங்கள் காமிக்க முடியலன்னு ப்ளீஸ் கமெண்ட் நல்லதை போடுங்க. ஏன்னா இது ஹோல்சேல் கடை, நாங்கள் ரீட்டைல் கிடையாது. ஒரு மூவாயிரம் ஒரு கஸ்டமர் வர்றாங்க, அவருக்கு நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு மணி நேரம் நின்று நீக்க சொல்லியிருப்பாங்க. காரணம் என்ன இருக்குது, சீசன் நேரம், மற்ற நேரம் ஒன்றும் கிடையாது. அதனால தான் நாங்கள் உங்களுக்காக நாங்கள் சோரி சோரி சொல்கிறோம் ரெண்டு பேரும். காரணம் என்ன இருக்குது, நாங்கள் ஹோல்சேல் பண்ணுறதுனால வந்து சின்ன சின்ன கஸ்டமர் நாங்கள் கவனிக்க முடியல. இது உங்கள் கடை, நீங்கள் உங்கள் கடை மாதிரி வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. நான் வேறு கடையில் நினச்சா நினச்சிட்டு வராதீங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு கூட தான் இருக்கும். நாங்கள் மூவாயிரம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஆகு உங்களை கூப்பிட்றோன்னு நீங்கள் காமிக்கல, ரெஸ்பான்ஸ் கொடுக்கல, அந்த மாதிரி ரிட்டைல் கடை மாதிரி நீங்கள் நினைக்காதீங்க. நாங்கள் ஹோல்சேல் பண்ணுறதுனால ஒரு கஸ்டமர் நீங்கள் காசை கூட இருக்கும், நல்லா பார்த்து கொடுப்பாங்க, ஏசியில் நிற்க சொல்லுவான்.
ஏன்னா ரீட்டைலில் வந்து காசு கூட இருக்கும், அவங்க நல்லா மரியாதை கொடுப்பாங்க.
நாங்கள் இங்கே ஹோல்சேலர் ஒரு ஃபேன் தான் இருக்கும், ரெண்டு ஃபேன் ஃபேன் போடுறதுக்கு நாங்கள் யோசிப்போம். ஏன்னா எவ்வளோ லாபம் கம்மியாக இருக்கும். அதனால் நீங்கள் தப்பாக நினைக்காம நீங்கள் கடைக்கு வாங்க. தீபாவளி நேரம், ரம்ஜான் நேரம், ஃபெஸ்டிவல் நேரம் கொஞ்சம் கடை கூட்டமாக தான் இருக்கும். உங்களுக்கு நான் காமிக்க முடியாமல் இருந்தால் அது கூட சாரி. நீங்கள் வந்து வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க, திருப்பி ரன்னிங்கை வாங்க. கமெண்ட் கமெண்ட் நம்ம அப்புறம் பேசிக்கிடுவோம். நல்லபடியாக கமெண்ட் போடுங்க, சுப்லக்ஷ்மி சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதான் நாங்கள் சொல்ல முடியும். அக்கா வாங்க, தங்காச்சி வாங்க, அண்ணே வாங்க.
இதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு கண்டிப்பா சேனல் பாருங்க. Sri Subhlaxmi textile, Madurai.